அமெரிக்காவின் தாக்குதலால் தான் ஈரானின் அணுசக்தி திட்டம் முற்றிலுமாக அழிக்கப்பட்டதாக அதிபர் ட்ரம்ப் ஒருபுறம் கூற, அது பொய் என்று அந்நாட்டு உளவுத்துறையே மறுப்பு தெரிவித்திருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஈரான் இஸ்ரேல் இடையே 12 நாட்கள் நடந்த கடும் போர் முடிவுக்கு வந்துள்ளது. இந்த போரில் ஈரானின் சுரங்க அணுசக்தி மையங்களை அமெரிக்க சக்தி வாய்ந்த பங்கர் பஸ்டர் குண்டுகள் மூலம் தாக்கியது. போர் நிறுத்தத்திற்கு பிறகு இரு நாடுகளுமே தங்களுக்கு வெற்றி கிடைத்ததாக அறிவித்தன. அதேவேளையில் அமெரிக்கா நடத்திய தாக்குதலால் ஈரானின் அணுசக்தி திட்டம் முற்றிலும் அழிந்துவிட்டதாக அதிபர் ட்ரம்ப் பெருமையுடன் அறிவித்தார். ஆனால் அதிபர் ட்ரம்பின் கூற்றை அவரது உளவுத்துறை மறுத்துள்ளது. இது தொடர்பாக உளவுத்துறை வெளியிட்டிருக்கும் அறிக்கையில், வான்வழி தாக்குதல்களால் ஈரானின் அணுசக்தி திட்டம் முழுமையாக அழியவில்லை என்றும், இந்த தாக்குதலால் ஈரானுக்கு சில மாதங்கள் மட்டுமே பின்னடைவு ஏற்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அணுசக்தி மையத்தில் இருந்த செறிவூட்டப்பட்ட யுரேனியம் கையிருப்பு முழுமையாக அழிக்கப்படவில்லை என்றும் உளவுத்துறை உறுதியாக கூறுகிறது. ஆனால் தனது நாட்டின் உளவுத்துறையின் அறிக்கை முற்றிலும் தவறு என அதிபர் ட்ரம்ப் மறுத்துள்ளார். அதிபரின் அறிவிப்புக்கும் அவரது உளவுத்துறையின் அறிக்கைக்கும் இடையே உள்ள இந்த முரண்பாடு சர்வதேச அளவில் பெரும் விவாதத்தை ஏற்படுத்தியுள்ளது.